வணக்கம் நாம் என்று எந்த பதிவு பார்க்கப் போகிறோம் என்றால் வைகுண்ட ஏகாதேசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம் வைகுண்ட ஏகாதேசி அன்றைய நாளில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாது என்னது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் ஏகாதேசி விரதம் தோன்றிய கதை விஷ்ணுவை வேண்டி வழிபடும் விரதங்களில் முதன்மையானதாக இருப்பது ஏகாதேசி விரதம் இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்கிறது புராணங்கள் காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்லை ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை என்று இந்த விரதத்தை மகிமை பற்றி அக்னி புராணம் எடுத்துரைக்கிறது இந்த விரதத்தின் சிறப்பு பற்றி சிவபெருமானே பார்வதி தேவியிடம் எடுத்து கூறியுள்ளார் என்பது புராணங்கள் கூறும் தகவல் மாதம் இரு ஏகாதேசி என்று இருபத்தி நான்கு ஏகாதேசிகள் உள்ளன ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்கிறது இவற்றில் மார்கழி வளர்பிறையில் வரும் ஏகாதேசியான வைகுண்ட ஏகாதேசி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது வைகுண்ட ஏகாதேசியை மோட்ச ஏகாதேசி என்றும் அழைப்பார்கள் முன்காலத்தில் முரண் என்ற அசுரன் இருந்தான் அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்தினான் அவன் செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள் சிவபெருமானோ அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார் அதன்படியே தேவர்களும் முனைவர்களும் பார்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலை சந்தித்தனர் காக்கும் தெய்வமான அந்த கருணைக் கடவுள் தேவர்களோடு சேர்ந்து முரனை எதிர்த்து போரிட்டார் போரால் கலையப்படை கலை போரால் களைப்படைந்த திருமால் பத்ரி என்ற இடத்தில் உள்ள ஒரு குகையில் பள்ளி கொண்டார் அந்த இடத்திற்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொள்ள நினைத்து உடைவாளை உருவினான் அப்போது திருமாலின் உடலிலிருந்து ஒரு பெண் தோன்றி முரணை அளித்தாள் இது நடந்த பின் கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார் ஏகாதசி என்று பெயரிட்ட அந்த பெண் திருமாலிடம் வரம் ஒன்றை கேட்டாள் ஏகாதசி அன்று தங்களை அதாவது திருமால் நினைத்து நல்ல மனதுடன் யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டினாள் அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகள் தெரிவிக்கின்றன சொர்க்கவாசல் திறப்பு விழா வைகுண்ட ஏகாதேசி அன்று விஷ்ணு ஆலயங்கள் அனைத்திலும் சொர்க்க வாசல் திறப்பு விழா நடத்தப்படும் இறைவனை தொழும் ஜீவாத்மா வைகுண்ட வாசலில் வழியாக பரமாத்வா பரமாத்மாவை சேருகிறது என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுகிறது இந்த விழா அதிகாலை வேளையிலே நடைபெறும் இதில் மக்கள் பலரும் கலந்து கொண்டு இறைவனுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளை கண்டுகளித்து சொர்க்க வாசலின் வழியாக வெளியே வருவார்கள் வாழும் அவசர உலகில் மாதந்தோறும் வரும் ஏகாதேசியை அனுசரிப்பது மிகவும் நல்லது பிரதமை திருதி திதியிலிருந்து பத்தாவது நாளான தசமியிலும் துவாதசியிலும் ஒரே வேளை உணவைத்தான் உண்ண வேண்டும் ஏகாதசி நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து நீராடி பூஜையில் அமர்ந்து அந்த பரமாத்மாவை மனதில் தியானித்து வழிபட வேண்டும் அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்து பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும் முதியோர்கள் உடல் நலிவுற்றவர்கள் பூஜையில் வைத்து நிவேதனம் செய்யப்பட்ட பழங்களை சாப்பிடலாம் பகலில் தூங்காமல் இருந்து அன்றைக்கு உரிய வேலைகளை கர்ம சிரத்தையோடு செய்து முடிக்க வேண்டும் இரவில் விழித்து பகவானின் புகழ் பாடும் பக்தி பாடல்கள் மற்றும் பாசுரங்களை பாடிக்கொண்டு இறை சிந்தனையிலே இருக்க வேண்டும் கண் விழித்து இருந்து பகவானின் நாமத்தை சொல்லும் பாடல்கள் பஜனைகள் செய்து ஆன்மீக கதைகளை படித்துக்கொண்டோ பாராயணம் செய்து கொண்டோ மனதை ஒருங்கிணைக்க வேண்டும் ஸ்ரீரங்கம் தொடங்கி திருப்பதி வரை உள்ள வைணவ கோவில்களில் சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறும் இதில் பங்கேற்க லட்சக்கணக்கான மக்கள் இறைவனின் அருட்கடாச்சத்தை பெற வரிசையில் காத்திருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று இறை அருளைப் பெறுவார்கள் மறுநாள் து நாளில் காலை கடன்களை முடித்துவிட்டு விருந்தினர்களுக்கு அகத்திக்கீரை நெல்லிக்கனி சுண்டக்காய் ஆகியவற்றோடு அமுது படைத்து உண்ண வேண்டும் வைகுண்ட ஏகாதசி நாளில் செய்ய வேண்டியது பகவத்கீதையை படியுங்கள் வழக்கமாக கீதை ஜெயந்தி வைகுண்ட ஏகாதசி நாளில் நிகழ்கிறது அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் பகவத்கீதை என்று அழைக்கப்படும் ஆன்மீக அறிவை வழங்கிய நாள் இது எனவே இந்த சிறப்பு நாளில் பகவத்கீதையை படி மிகவும் பரிந்துரைக்கப்பட்ட ஆன்மீக செயலாகும் இரண்டு வகையான இலக்கியங்கள் கிருஷ்ணரை மகிமைப்படுத்துகின்றன ஒன்று தெய்வத்தின் மகிமைகளை பற்றி பேசுகிறது மற்றொன்று கிருஷ்ணரால் அருளப்பட்ட கீதை கிருஷ்ணரால் அருளப்பட்டதால் இரண்டுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை கீதையை படிப்பதே கிருஷ்ணருடன் இணைவதுதான் எனவே இந்த நாளில் கீதையின் வசனங்களை படிப்பது சிறந்தது விஷ்ணு நாமத்தை உச்சரியுங்கள் விஷ்ணுவின் அருளை பெறுவதற்கான மற்றொரு வழி விஷ்ணு நாமத்தை உச்சரிப்பது அல்லது கேட்பது இது ஒரு சமஸ்கிருத பாடலாகும் இது விஷ்ணுவின் ஆயிரம் பெயர்களை கொண்டுள்ளது இது விஷ்ணுவின் பெயர்களை குறிப்பிட்டு புகழ்கிறது விஷ்ணுவின் உபன்யாசம் கேளுங்கள் செய்யக்கூடாதவை இரவில் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக தாயம் ஆடுவார்கள் அதற்கு பேசாமல் தூங்கி விடுவதே நன்று ஏனெனில் எந்த வீட்டில் தாய சத்தம் கேட்கிறதோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருக்க மாட்டாள் அந்த விளையாட்டின் போது இதோ இரண்டு போட்டு உன் தலையை கொய்கிறேன் நான்கு போட்டு உன்னை வெட்டுகிறேன் என கூறிக்கொள்வார்கள் ஒரு தெய்வத்திற்கு உகந்த நாளில் இப்படி அபசகன வார்த்தைகளை கேட்டால் எப்படி இறைவனின் அருள் கிட்டும் சினிமாக்கு செல்வார்கள் கொலை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டே கண் விழித்திருப்பார்கள் இதுவும் தவறே அதே போல பரமபத விளையாட்டு ஆடும் வழக்கம் உள்ளது இதையும் செய்யக்கூடாது ஏகாதேசி அன்று உணவு அளிக்கவும் கூடாது அந்த உணவை ஏற்கவும் கூடாது என்பது சாஸ்திர நியதி ஏகாதேசி நாளில் விரதம் இருப்பது நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாகும் மன தூய்மை அடைந்தாலே இனிமையான வாழ்க்கை நமக்கு அமைந்திடும் மனம் வாக்கு செயல் மூன்றையும் ஒரே நிலையில் நிறுத்துவதுதான் ஏகாதசியின் நோக்கமாகும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ